அந்த உணவை நம்ம சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியம் மேம்படுறதும், தாய்ப்பால் சுரப்பு மேம்படுறதையும், தாயுடைய ஆரோக்கியம் மேம்படுறதையும் மிகப்பெரிய அளவில் பார்க்க முடியும். மாதவிலக்கை சீராக்குவதற்கு வெந்தயக்கீரை ஒரு மிகச்சிறந்த உணவு. போதை பழக்கம் அல்லது புகைப்பழக்கம் சார்ந்த பழக்கங்கள் அற்று இருப்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய நுரையீரல் மண்டல புற்றுநோயுடைய எண்ணிக்கை 3% அதிகமாயிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. வயிற்றில் ஏற்படுகின்ற அமில நோய்கள், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய், அமிலச்சுரப்பு அதிகமாக இருக்கிறது, வயிற்றில் ஏற்படுகின்ற வலிகள், வயிற்றில் ஏற்படுகின்ற வேதனைகள் சார்ந்த நோய்கள் இருக்கும்போது கூட nammadoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை கொண்டு எவ்வாறு ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிறதை பற்றி நிறைய நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு வெந்தயக்கீரையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் மிக அதிக பிரசித்தம் இல்லாத ஒரு கீரையாக இந்த வெந்தயக்கீரை இருந்தாலும் கூட வட இந்தியாவில் அதிகமான கோதுமை சார்ந்த உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது கோதுமை அதிகமான நார்ச்சத்து தேவை அப்படிங்கிறதுனால அந்த கோதுமையில் செய்யக்கூடிய ரொட்டிகளில் இந்த வெந்தயக்கீரையை அரைத்து ஒன்றாக மாவாக பிசைந்து சுடுகின்ற ரொட்டிகள் ரொம்ப பிரபலமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். பொதுவாக நம்ம ஊரில் இந்த சப்பாத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு உணவு வெறும் கோதுமை மாவை மட்டும் வைத்து செய்யக்கூடிய உணவாக இருக்கும். ஆனால் வட மாநிலங்களில் பார்க்கும்போது ஸ்டஃப்டு சப்பாத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே இந்த வெந்தயக்கீரையை வதக்கி அதை உள்ளே வைத்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம், அதுவே ஒரு சைட் டிஷ்ஷாக வைத்து சாப்பிடுகின்ற வழக்கம் மிக அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். வெந்தயக்கீரையுடைய தலையான மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவது தான். இன்றைக்கு சர்க்கரை நோய் யாருக்கெல்லாம் கட்டுப்படாமல் இருக்கோ, அல்லது சர்க்கரை நோய் கட்டுப்பட வேண்டும், அதிக மருந்து அற்று அதிக இன்சுலின் ஊசியற்று உணவை கொண்டே சர்க்கரை நோயை நான் கட்டுக்குள் வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் நினைக்கக்கூடியவங்க நம்ம யார் இருந்தாலும் தினசரி ஒரு 100 கிராம் வெந்தயக்கீரையை குறைந்தது வாரத்துக்கு 3 முறை சாப்பிடுங்க. இதில் இருக்கக்கூடிய தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்து மிகப்பெரிய அளவில் நம்ம உடம்பை ஆரோக்கியப்படுத்தி விடுவதை நாம் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய மருந்து எதுனா இந்த வெந்தயக்கீரை தான்.
அதே போல் வெந்தயக்கீரை மலச்சிக்கலுக்கு ஒரு மிகச்சிறந்த உணவு. பொதுவாக நிறைய பேர் நம்ம ஊரில் வெந்தயக்கீரை சாப்பிட்டாலே எனக்கு வயிற்றால போகுது, மலம் 3 முறை 4 முறை போகிற மாதிரி ஆகுது, அதனாலே நான் வெந்தயக்கீரை சாப்பிடல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வெந்தயக்கீரையை நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமாக மலம் 1க்கு 2 முறை கழிகின்ற ஒரு நிலை ஏற்படும். மலச்சிக்கலுக்கு மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொன்னோன்னா வெந்தயக்கீரையை நம்ம சொல்லலாம். எப்படி பசலைக்கீரை ஒரு வேளையோ, எப்படி முருங்கைக்கீரை ஒரு வேளையோ, அதுபோல் வெந்தயக்கீரையை நாம் வாரம் ஒரு வேளை நம்ம எடுத்துக்கொண்டாலே நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். தாய்ப்பால் சுரப்புக்கு வெந்தயக்கீரை மிகச்சிறந்த உணவு. நம்ம ஊரில் அதிகமாக கொடுக்கறதில்ல. பட் ஆனால் நம்ம கர்நாடக மாநிலம் பார்த்தோம்னா கிராமங்களில் கூட குழந்தை பெற்ற பெண்களுக்கு வெந்தயக்கீரையை ஒரு உணவாகவே செய்து கொடுப்பாங்க. வாரத்திற்கு 3 முறை 4 முறை இந்த உணவு இருக்கிறத பார்க்க முடியும். அந்த உணவை நம்ம சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியம் மேம்படுறதும், தாய்ப்பால் சுரப்பு மேம்படுறதையும், தாயுடைய ஆரோக்கியம் மேம்படுறதையும் மிகப்பெரிய அளவில் பார்க்க முடியும். மாதவிலக்கை சீராக்குவதற்கு வெந்தயக்கீரை ஒரு மிகச்சிறந்த உணவு. இன்றைக்கி நிறைய பெண் குழந்தைகளை நம்ம பார்க்கிறோம். மாதவிலக்கு சீராக ஏற்படுவதில்லை, மாதவிலக்கு தேதியில் ஏற்பட்டாலும் கூட உதிரப்போக்கு சீராக இல்லை, மாதவிலக்கு ஏற்படும் போது ஏற்படுகின்ற வலிகளும் வேதனைகளும் அடிவயிற்று வலிகளும் குழந்தையை பாடாய்படுத்துகிறதுன்னு சொல்கிறவங்க நம்ம எவ்வளோ பேர் இருக்கோம். அப்போ அதுக்கான நேரத்தில் மருந்துகளை தேடி ஓட வேண்டுமா, அல்லது உணவில் கொண்டு வரக்கூடிய சிறு சிறு மாற்றங்கள், முருங்கைக்கீரையை உணவில் சேர்ப்பது, பசலைக்கீரையை உணவில் சேர்ப்பது, அது போலவே இந்த வெந்தயக்கீரையை வாரத்திற்கு ஒரு முறையாவது அந்த பெண் குழந்தைகளுக்கு உணவில் சேர்க்க முடியுமான்னு பாருங்கள். அப்போ உணவில் சேர்க்கும்போது மிக அழகாக அது உடலில் இருக்கக்கூடிய இந்த வலிகளை, சீரற்ற மாதவிலக்குக்கு காரணமாக இருக்கக்கூடிய நிலைகளை மாற்ற முயற்சி செய்யும்போது மிகப்பெரிய அளவில் உடல் மாற்றம் ஏற்படுவதை நாம் பார்க்க முடியும். நுரையீரல் நோய்களால் அதிகமாக பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலையில் நம்ம இருக்கோம். இன்று காலையில் கூட நான் பத்திரிகையில் படித்தேன், சிகரெட் அல்லது போதை பழக்கம் அல்லது புகைப்பழக்கம் சார்ந்த பழக்கங்கள் அற்று இருப்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய நுரையீரல் மண்டல புற்றுநோயுடைய எண்ணிக்கை 3% அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ஆல்கஹாலிக் நான் ஆல்கஹாலிக் சிரோசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஒரு காலத்துலலாம் ஈரல் நோய் வந்தாலே அது ஏற்படுவதற்கான காரணமாக இருப்பது எதுன்னு பார்த்தோம்னா குடிப்பழக்கம்னு இருந்தது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலை என்னன்னு பார்த்தோம்னா குடிப்பழக்கம் அற்றவர்களுக்கு வரக்கூடிய ஈரல் நோய் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்குறோம். அதே போல் புகைப்பழக்கம் இருப்பவர்களுக்கு நுரையீரல் நோய் ஏற்படுகின்ற நிலை போய் புகைப்பழக்கம் அற்று இருப்பவர்களுக்கு ஏற்படுகின்ற நுரையீரல் புற்றுநோயுடைய எண்ணிக்கை அதிகமாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆய்வறிக்கை இன்றைக்கு நம்மை பயமுறுத்துவதாக இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த நிலையை மாற்றி ஆரோக்கியத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா அந்த வெந்தயக்கீரை தான். வெந்தயக்கீரையை வாரம் ஒரு முறை உணவில் சேர்த்தாலே போதும். அதே போல் வயிற்றில் ஏற்படுகின்ற அமில நோய்கள், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய், அமிலச்சுரப்பு அதிகமாக இருக்கிறது, வயிற்றில் ஏற்படுகின்ற வலிகள், வயிற்றில் ஏற்படுகின்ற வேதனைகள் சார்ந்த நோய்கள் இருக்கும்போது கூட வெந்தயக்கீரையை உணவாக நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக வெளியேற்றப்படுவதை நாம் பார்க்க முடியும். மன அழுத்தம், அதிகப்படியான எதிர்மறை சிந்தனைகள், வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் கூட மகிழ்ச்சியற்ற நிலையில் இருக்கக்கூடிய மனநிலை, வேலைக்கு போகின்ற வரை நான் நல்லா இருந்தேன் சார், ரிட்டையர் ஆனேன், என்னமோ என்னோட வாழ்க்கையில் ஒரு திருப்தியற்ற நிலை இருக்குது, தூக்கம் வரமாட்டேங்குது, என்னமோ பய உணர்ச்சி இருக்குது, குழந்தைகள் எல்லாருமே செட்டில்டு, எனக்கு எந்த கமிட்மெண்ட்டுமே கிடையாது, இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு வெறுமைத்தன்மை என்னை துரத்துகிறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது பாருங்க. அந்த நிலையை மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை தான். வெந்தயக்கீரையுடைய மருத்துவ பயன்களை பட்டியலிடணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பட்டியலிடலாம். ஆனால் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு நல்ல குணம் என்னென்னா, நாட்பட்ட நோய்கள், தீர்க்க முடியாத நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் யாராக இருந்தாலும் வெந்தயக்கீரையை உணவில் சேர்க்கின்ற பழக்கத்தை நீங்கள் வச்சிங்கன்னா இதனால் ஏற்படுகின்ற சஃபரிங் மிகப்பெரிய அளவில் குறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். நாள் முழுவதும் நான் புத்துணர்வோடு இருக்க வேண்டும், நாள் முழுவதும் நன்றாக வேலை செய்ய வேண்டும்ங்கிற ஒரு மனநிலையில் இருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலுமே வெந்தயக்கீரை அதற்கான மிகச்சிறந்த உணவு. வெந்தயக்கீரையை வாரம் ஒரு முறை இருமுறை உணவில் சேர்க்கின்ற ஒரு நல்ல பழக்க மாற்றத்தை மட்டும் நாம் செய்தாலே போதும், நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.